நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் சக்திமான் ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா 1 605 DI model வண்டிங்க. TN 42 registration ஆன வண்டி. மாடல் 2011 மாடலுங்க. ஓனர் 3 ஓனர். ரன்னிங் ஹவர்ஸ் 3000 சில்லற மணி நேரம் ஓடி இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சிஓ கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய ஆர்சி ஸ்மார்ட் ஆர்சிங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் சட்டில் ஷிஃப்ட் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. கீர் ஆப்ஷன் சைடு கீர் வந்து வருங்க. ஃப்ரண்ட் டயர் ரீசெண்டாக தாங்க புதிய டயர் போட்டிருக்காங்க. ரியர் டயர் ஒரு 40 to 50% condition வந்து இருக்குங்க. வண்டியுடைய கிளச் பிளேட் மாற்றிருக்காங்க, ரேடியேட்டர் மாற்றிருக்காங்க. Self motor, dynamo, wiring kit எல்லாமே வந்து புதுசு தாங்க. வண்டி கம்பெனி சர்வீஸ் மட்டும்தாங்க பண்ணியிருக்காங்க. டீசல் பம்பு வந்து 40 டன் இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அளவுக்கு வந்து உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டியில் எந்த விதமான வேலையுமே வந்து இல்லைங்க. ரீசெண்டாக தாங்க ஆயில் சர்வீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துட்றாங்க. சேலண்டை பெட்டிங்க, டபுள் வீல் வந்து வரும், வித்து கட்டோட வந்து இருக்குங்க. கூடவே ஒரு சக்திமானுடைய ஹெர்குலஸ் டைப் ரோட்டாவேட்டருங்க. கீ டிரைவ் ரோட்டாவேட்டர் 2022 டிசம்பரில் எடுத்திருக்காங்க. இந்த ரோட்டாவேட்டர் கொடுத்துறாங்க. வண்டி ட்ரெய்லர் ரோட்டாவேட்டர் செட்டாக இருக்கும் இடம் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. பெரம்பலூரில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,70,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா 1 605 DI model வண்டி, சக்திமானில் ஹெர்குலஸ் ரோட்டாவேட்டர், சேலண்டை பெட்டி, டபுள் வீலில் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.